வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த அம்மூர் கூட்ரோடில் ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் முன்னாள் வாலாஜா பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலர் திருமதி ஜமுனா பாய் பாண்டுரங்கன் குடும்பத்தார், அம்மூர் பேரூராட்சியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஏ பி விஜயபாஸ்கர் அவர்கள், ஏ பி சீனிவாசன் ஓய்வு கனரா வங்கி முதுநிலை மேலாளர் அவர்கள், ஆடிட்டர் பி யுவராஜ், சிப்காட் ரோட்டரி சங்க தலைவர் பி விநாயகம், அம்மூர் பேரூராட்சி முன்னாள் கவுன்சிலர் வாணி விஜய் மற்றும் குடும்பத்தார் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். இவர்கள் அனைவரையும் கோயில் விழா குழுவின் சார்பாக மலர் மாலை அணிவித்து சிறப்பாக வரவேற்றார்கள். இதில் கலந்து கொண்ட அனைவரும் சுவாமி தரிசனம் செய்து கோயில் சார்பாக கொடுக்கப்பட்ட பிரசாதங்கள் மற்றும் மகா அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானத்தை பெற்று உண்டு ஸ்ரீ மகா மாரியம்மன் அருளை பெற்றனர். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.